அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, முடிவு உடனே எடுப்பதா இல்லை மிகவும் தாமதித்து முடிவெடுப்பதா, முடிவு எப்படி எடுப்பது? ஸோ இதுதான் கேள்வி. ஸோ அந்த முடிவு வந்து உடனே எடுப்பதும் தவறு தான், மிகவும் தாமதமாக எடுப்பதும் தவறு தான் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்டா புரிஞ்சுக்கணும். அதாவது ஒரு கேள்வி வந்துவிட்டது, ஒரு சூழல் வந்துவிட்டது, ஒரு பிரச்சனை வந்துவிட்டது என்றால் அதற்கு நான் ஏதேனும் ஒரு முடிவை எடுத்தாக வேண்டும் என்கின்ற ஒரு நிலை வந்த பிறகு ஒரு சிலர் அந்த நேரத்துக்கு டமால்னு ஓகே, இல்லை, ஊஹும், ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சடார் அந்த உணர்வுகளுக்கு அடிமையாகி ஓகேன்னு சொல்லிடுறது. அதுக்கப்புறம் ஐயையோ நம்மளாட்டு சொல்லிட்டோமே, என்ன பண்றது, அவசரப்பட்டு சொல்லிட்டோமேன்னு யோசிப்பது. அப்ப உடனே எப்படி வந்து ஒரு முடிவு எடுக்கவே முடியாது. அது மிகவும் தெள்ள தெளிவாக அந்த விஷயத்தை பற்றி ஆராய்ந்து அது நிறைய தடவை அதை நம்ம வந்து என்கவுண்டர் ஆகி இருக்கும் பட்சத்துல அந்த முடிவை வந்து நம்ம டக்குன்னு எடுக்கலாம். அப்படிலாம் இல்லாம டக்குன்னு வந்து ஒரு முடிவை விடு அப்படின்னா எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு பாயிண்ட் வருது. அடுத்து என்ன வருது அப்படின்னா, தாமதமாக முடிவு எடுக்கணும். முடிவு எடுக்க தெரியாதவன் கடைசி வரைக்கும் முடிவு எடுக்கவே மாட்டான். தாமதம் ஆகிக்கொண்டே இருக்கும். இது நல்லதா அது கெட்டதான்னு அந்த ரிசல்ட் மேல ஓவர் பிடிப்பு. இந்த வியாபாரம் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான்னா எந்த வியாபாரம் பண்ணலாம் முடிவு எடுக்கிறதுக்குள்ள மண்டெல்லாம் ஆஞ்சு போய், ஏன்னா முடிவு மிகவும் தாமதம் ஆகிறது என்றாலே அது ரிசல்ட் மேல இருக்கிற பற்றுன்னு அர்த்தம். சரியாக எடுத்து விட வேண்டும், 100% சக்சஸ் ஆக வேண்டும், நான் அறிவாளியாக அந்த டிசிஷன்ல இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 100% எப்ப கிடைக்கும்? ஸோ அதனால வந்து எல்லா வகையிலையும் ஆராய்ச்சி பண்றேன்னு சொல்லிட்டு முக்கியமா நெகட்டிவ் வகையிலேயே ஆராய்ச்சி செஞ்சா ஏதாவது ஒரு நெகட்டிவ் எல்லா விஷயத்துக்கும் இருக்கதான் செய்யும். அதை புடிச்சுக்கிட்டு தொங்கி கடைசி வரைக்கும் முடிவே எடுக்காமல் சென்று கொண்டிருப்பது ஒரு வகை. அப்ப எப்படிதான் முடிவு எடுக்கிறது? உடனே முடிவு எடுத்தா அது உணர்வுகளுக்கு அடிமையாகி டப்புன்னு ரஜசிக்காக மாறிவிடுகிறது. இல்ல தாமதமாக முடிவு எடுக்கிறேன் அப்படின்னா அது ரிசல்ட்டை எதிர்பார்த்து சோம்பேறித்தனத்தால் அறியாமையினால் அது ஒரு ரஜசிக் தமசிக் கலந்த ஒரு விஷயமாகி விடுகிறது. அப்ப முடிவு எப்படி எடுப்பது அப்படின்னு ஒரு கேள்வி. இந்த முடிவு எடுக்கிற விஷயத்துல நீங்க எப்படி வேணா முடிவு எடுத்துக்கோங்க, ஆனா அது உங்க இயல்புல இருந்து தான் வரும். ஆனா அதுல நீங்க வந்து சாத்வீகமாக இல்லைன்னா விருப்பு வெறுப்பு இல்லாம பற்றற்ற தன்மையாக மாத்தி கொண்டு வேணா முடிவு எடுத்துக்கோ. இப்ப நான் வந்து ஒரு இடத்துக்கு போகணும், இல்ல போகக்கூடாது, இந்த வேலையை செய்யணும், செய்யக்கூடாது, கொடுக்கணும், கொடுக்கக்கூடாது, என்ன வேணா முடிவு பண்ணிக்கோ. கொடுக்கணும், ரைட், ஓகே. அப்ப கொடுக்கணும் அப்படின்று முடிவு செய்து விட்டால் அதில் துளி சுயநலம் இல்லாமல், துளி கூட அகங்காரம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல், என் கண்ணனுக்கு அவன் கொடுத்ததை நான் கொடுக்கிறேன் அப்படின்னு ஃபீல். அப்போ அவனிட்ட பிச்சையை நான், அதாவது சூரியனுக்கு ஆர்த்தி எடுக்கிற மாதிரி, நான் பிச்சையை கூட திருப்பி தரல, ஸோ சூரியனுக்கு ஆர்த்தி எடுக்கிற மாதிரி அவனுக்கு நான் கொடுக்கிறேன் அப்படின்னு தாழ்மை மனப்பான்மையுடன், ஈகோலெஸ்ஸா, அகங்காரமற்ற தன்மையில கொடுப்பவரை மதித்து கொடுத்ததற்கு வாய்ப்பளித்து கொடுத்தால் அங்கே வந்து கண்டிப்பாக அது சரியாயிரும். ஆனா இதுல என்ன ஆகும், கொடுக்குறேன்னு முடிவு எடுத்துட்டு கொடுக்கும்போது ஈகோல, செல்ஃபிஷ்ல, நான் கொடுக்குறேன் நீ திமிர்ல கொடுத்தோம்னா காலி. இல்லை அவர்கள் மீது இருக்கிற பற்றுல, லாக்ல, ஒரு பாசத்துல கொடுத்தாலும் தப்பு. அப்படி இல்லாம துளி சுயநலம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல், பற்று இல்லாமல், ஒரு சமநிலை நோக்கோடு என் கண்ணனுக்காக அவன் கொடுத்ததை அவனுக்கு ஆர்த்தியாக கொடுத்த வாய்ப்பளித்ததுக்கு நன்றி உணர்வுடன் நான் கொடுக்கிறேன் என்ற பாவனை இல்லாமல் கொடுத்தால் அது சரியாகிவிடும். அதே தான். இல்லை நான் கொடுக்க போறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டேன் சார், எதுக்கு வம்பு, நான் கொடுக்க போறதில்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாலும், அப்ப ஏன் கொடுக்க போறதில்லைன்னா என் சுயநலம், அங்கேயும் அதே தான், சுயநலம் இல்லாமல், அகங்காரம் இல்லாமல், அவன் மீது வெறுப்பு இல்லாமல், இங்கேயும் அவன், அதாவது இப்போது கண்ணன் எனக்கு இந்த கட்டளையை இட்டு கொடுக்காமல் இருக்க செய்கிறான் அப்படின்னு ஒரு ஃபீல்ல அவன் நன்மையை கருதி, என் நன்மையை கருதி இல்லை, அவன் நன்மையை கருதி என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கணும். நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, இங்க டிசிஷன் மேக்கிங் ப்ராசஸ்ல ரொம்ப சிம்பிள். கண்ணா சொல்றது, கொடுக்கணுமா கூடாதான்னு ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். கொடுத்தா இந்த மனப்பான்மையில கொடுப்பையா, கொடுக்க கூடாது என்றால் இந்த மனப்பான்மையில கொடுப்பையா அப்படின்னு ஆராய்ச்சி செஞ்சிட்டோம்னா நீங்க என்ன வேணா டிசிஷன் எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனா அதை எந்த மனோபாவனையில எடுக்கிறாங்க அப்படிங்கிறதான் மேட்டரே தவிர எதை முடிவு செய்ய வேண்டும் என்று கண்ணன் எங்கேயுமே சொல்லல. எந்த பாவனையில் நீ முடிவு செய்ய வேண்டும், அந்த கொடுக்குறோம் அப்படிங்கிறத எதை செய்தால் நான் பூரணமாக சுயநலம் இல்லாமல், விருப்ப வெறுப்பு இல்லாமல், அகங்காரம் இல்லாமல் அந்த விஷயத்தில் முழுமையாக என் இயல்பில் அது இருக்குமோ அதை நான் முடிவெடுக்க வேண்டும். ஸோ அவன் எடுத்த முடிவு தான், இவன் எடுத்த முடிவு அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ முழுக்க முழுக்க எடுத்த முடிவுல சுயநலம் துளி கூட கலக்காம நீங்க பார்த்துக்கிட்டாலே நீங்கள் எடுத்த முடிவு சரியாக தான் இருக்கும் கண்ணன் பாயிண்ட் ஆஃப் வியூல. ஏன்னா விளைவு நமக்கு இல்லை, சுயநலம் இல்லை அப்படின்னோம்னா விளைவு நமக்கு இல்லை அப்படின்னு வரும்போது தேவையில்லாமல் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இதே ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு பெண் வந்து ஹாஸ்டல்ல போய் படிக்க போறா. 100 பேர் ஹாஸ்டல்ல, ஒரே ரூமு, 100 பேருக்கும் ஒரே ரூமு, ஒரே ஒரு ஃபேனு, நடுவுல சுத்துது. எப்படி தூங்குவாங்க? தூக்கம் இல்லாமல் கஷ்டம். அந்த 50-100 பேருக்கும் ஒரே பாத்ரூமு, ஒரே லெட்டின்னு, அதுக்கு பெரிய கியூ. காலையில 2:30 3 மணி 2:30க்கு எந்திரிச்சாதான் லெட்டின் ஃப்ரீயா இருக்கும், அதுக்கு மேலாம் கியூ ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய கஷ்டங்களுடன் இன்னல்களுடன் வந்து படிக்க முடியாம கிளாஸ் ரூம்ல போய் தூங்கிட்டு கொசுக்கடியில அவஸ்தைப்பட்டுக்கிட்டு, வீட்டுக்கு வந்து வீட்டு பாடம், அதாவது ஹோம்ஒர்க், இந்த ப்ரிப்பரேஷன் எதுவும் பண்ண முடியாம 100 பேர் ஒரே ரூம்ல இருந்தா ஒண்ணுமே வசதி இல்லாம, ஆனா பணம் மட்டும் நிறைய வாங்கிக்கிறான் ஹாஸ்டலுக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல ஒரு 3 விதமான ஆப்ஷன் எடுக்கலாம். ஒண்ணு, நான் இங்கேயே உள்ளே இருந்து 3 வருஷம் எப்படியும் கழிச்சு தொலைகிறேன். இல்லை இந்த மாதிரி அநீதியை எதிர்த்து போராடி ஸ்ட்ரைக் செய்து பண்றேன். இல்லை நிம்மதியா வெளியே வந்து ஒரு ரூம் போட்டு 4 பேரை சேர்த்துக்கிட்டு நான் பாட்டு என் படிப்பு உண்டு என் வேலையை உண்டு ஹாஸ்டல் விட்டு வெளியே வந்துடுறேன். இப்போ இந்த 3 டிசிஷன் எடுக்கலாம். அப்ப நான் எந்த முடிவு எடுப்பது அப்படின்னு முக்கியம் இல்லை. உன் இயல்புக்கு எந்த முடிவை வேண்டுமானாலும் எடுக்கலாம். உள்ளே இருக்க போறியா இருந்துக்கலாம், ஸ்ட்ரைக் செய்ய போறியா ஸ்ட்ரைக் பண்ணு, அதே மாதிரி வெளியே போறியா வெளியே போ, என்ன வேணா முடிவு பண்ணிக்கோ. ஆனா உள்ளே இருக்க போறேன் என்று முடிவெடுத்து விட்டால் எதற்காக உள்ளே இருக்கிறேன், அந்த பாவனை முக்கியம். அப்ப எந்த உணர்விலே உள்ளே இருக்கிறேன், நான் கண்ணனிடம் சேர வேண்டும், அதற்கு புலன் அடக்கம் தேவை. சொகுசு என்கின்ற என்னுடைய அகங்காரத்தை கொட்டி அழிப்பதற்கு இந்த அட்மாஸ்பியர் மிகவும் அரிய வாய்ப்பாக இருக்கிறது. என்னுடைய ஆடம்பரத்தையும் என்னுடைய சொகுசான என் மனோநிலையையும் புலன் இன்பத்தையும் கட்டுப்படுத்துவதற்காக புலனடக்கத்தை மேம்படுத்தி என் கண்ணனிடம் நான் சேருவதற்காக அந்த ஒரு சூழலை நான் பயன்படுத்தி கொள்கிறேன் அப்படின்னு உள்ள இருந்தா அது கரெக்டு. இல்லை நான் ஸ்ட்ரைக் பண்ண போறேன், இல்லைன்னா அது இல்லாம அறியாமையில தமசிக்கல வேற வழி இல்லைன்ட்டு இயலாமையில என்ன பண்றதுன்னே தெரியாம கஷ்டப்பட்டுட்டு அழுதுட்டு டெப்ரெஷன் ஆகி உக்காந்து இருந்தா அது தமசிக்கு.
இல்ல ஸ்ட்ரைக் பண்ண போறேன், முடிவு பண்ணிக்கோ, என்ன வேணா முடிவு பண்ணிக்கோ, ஸ்ட்ரைக் பண்ண போறேன், ஸ்ட்ரைக் பண்ண போறேன்னு ஒரு முடிவு பண்ண பிறகு எனக்காக ஸ்ட்ரைக் பண்றேன், பழிக்கு பழி வாங்குவதற்காக ஸ்ட்ரைக் பண்றேன், இவ்வளவு பணம் கொடுத்துட்டு நான் இவ்வளவு கம்மியாக வந்து வசதியை அனுபவிப்பதா, அது என் முடிவெடுத்த பிறகு அப்ப ஸ்ட்ரைக் எப்படி பண்ணணும் அப்படின்னா, சுயநலம் இல்லாமல் இந்த இங்கு இருக்கும் 100 பேரும் கஷ்டப்படாமல் இருப்பதற்காக, அதர்மத்தை அநீதியை எதிர்ப்பதற்காக, அதுலேயும் அகங்காரம் இல்லாமல் நான் செய்கிறேன் அப்படின்னு பாவனை இல்லாமல் முழுக்க முழுக்க இறைவன் கொடுத்த அந்த வாய்ப்பை இறைவனுக்கு அர்ப்பணித்து ஒரு சேவை மனப்பான்மையில் நான் ஸ்ட்ரைக் செய்கிறேன் அப்படின்ட்டு பாவனையை மாத்திக்கிட்டோம்னா அந்த முடிவு கரெக்டு. அப்போ முடிவு என்ன வேணா எடுத்துக்கலாம், அந்த பாவம் தான் மெயின். அடுத்து நான் வெளியே போறேன், எதுக்கு வம்பு, ஆஹா என்னால இந்த வந்து கஷ்டம்லாம் பட முடியாதுப்பா, எனக்கு சொகுசு தேவைப்பா, எனக்கு ஆடம்பரம் தேவைப்பா, மனுஷன் உள்ள இருப்பானா அப்படின்னு அந்த அட்மாஸ்பியரை வெறுத்து சொகுசை விரும்பி வெளியே சென்றால் அது தவறு. நான் ஏன் வெளியே செல்கிறேன்? நான் பாடத்தை படிக்க வேண்டும். அந்த பாடத்தை படிப்பதன் மூலியமாக என்னை நான் உயர்த்தி கொள்ள வேண்டும். அதுல சொகுசு அப்படிங்கிற சுகத்துக்காக அல்ல, அது என்னுடைய தேவை. படிக்க என்னால் இங்கே படிக்க முடியவில்லை, படித்தால்தான் என் வாழ்க்கை மேம்படும் என்கின்ற தேவைக்காக அங்கேயும் நான் ரொம்ப 4-5 பேரோட மிகவும் சிம்பிளாக செல்ஃப் குக்கிங்கில் ஆடம்பரம் இல்லாமல், அதே சமயம் நான் படிப்பதற்கு ஒரு அரிய சூழலை உருவாக்குவதற்காக நான் அங்கே செல்கிறேன். சுயநலம், அகங்காரம், சொகுசு அப்படிங்கிறது இல்லாம நான் வெளியே செல்றேன் அப்படின்னு முடிவெடுத்தா அதுவும் கரெக்ட் தான். இப்போ முடிவு எப்படி எடுப்பது நான் யோசிக்க வேண்டாம். முடிவு உங்க இயல்பில் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அந்த முடிவு முழுக்க முழுக்க அகங்காரம் இல்லாமல், சுயநலம் இல்லாமல், விருப்பு வெறுப்பு இல்லாமல், எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் அந்த முடிவில் நீங்கள் இருந்துவிட்டால் அப்போது அது சரியான முடிவாகும். இல்லை, நான் பல தடவை ஆராய்ச்சி பண்ணி, பல நூறு தடவை ஆராய்ச்சி பண்ணி ஒரு முடிவு பண்றேன், ஆனா அதுல ஈகோவோ சுயநலமோ எதிர்பார்ப்போ கலந்துருச்சுன்னா அந்த முடிவு தப்பு தான். ரிசல்ட் வேங்கினா உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கலாம், ஆனா கண்ணனை பொறுத்த வரைக்கும் அது உங்களை கஷ்டம்தான் படுத்தும். ஸோ முடிவில் எந்த சுயநலம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் எந்த முடிவை நான் எடுத்து அந்த முடிவில் நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு இது எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.